இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
திரு மதுக்கூர் ராமலிங்கம், எப்படி பார்க்குறீங்க? யாருடைய குற்றச்சாட்டுகள்ல அதிகம் நியாயம் இருக்கு, யாருடைய குற்றச்சாட்டுகள்ல அரசியல் இருக்கு?
இல்ல, மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு துப்பாக்கி கலாச்சாரம் குறித்து பேசுகிறார். ஒரு எதிர்க்கட்சி தலைவர் என்கிற முறையில் அவர் பேசுவதற்கான எல்லா உரிமையும் இருக்கிறது. ஆனால் இதே அவர் முதலமைச்சராக இருந்த பொழுது எப்படி இருந்தார் என்பதையும் சேர்த்துத்தான் அவர் எதிர்க்கட்சி தலைவராக எப்படி செயல்படுகிறார். தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் ஆலை போராட்டத்தின் பொழுது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதை கூட நான் செய்திகளை பார்த்துத்தான் தெரிந்து கொண்டேன் என்று சொன்ன அன்றைக்கு இருந்த முதலமைச்சர் தான் திரு எடப்பாடி பழனிசாமி. சாத்தான்குளத்திலே இருவர் கொல்லப்பட்ட பொழுது அவர்கள் இருவருக்குமே இதய நோய் இருந்தது என்று காவல்துறையினுடைய அராஜகத்தை நியாயப்படுத்தியவர் தான் திரு எடப்பாடி பழனிசாமி. இப்ப கூட இந்த விவாதத்துல வந்தது கூட்டணி கட்சி என்கிற முறையில இந்த ஆட்சியை தொடர்பான எடப்பாடியாருடைய அறிக்கையில கூட நீங்கள் மத்திய அரசு கொடுக்கவில்லை என்று சாக்கு போக்கு சொல்லாமல் மாநில அரசே இதை நிறைவேற்ற வேண்டும். நான் என்ன கேட்கிறேன், ஒரு அறிக்கை விடுகிற பொழுது மாநில அரசு நிறைவேற்றணும்னு சொல்றது நியாயம். ஆனா இந்த ஒன்றிய அரசு கொடுக்கவில்லை என்பதை நீங்க ஒரு வார்த்தை கூட கண்டிக்காமல் கொடுக்கவில்லை என்றாலும் நீங்க திரும்ப திரும்ப கேக்குறீங்கல்ல, கூட்டணி கட்சி தானே உங்க பிஜேபி. அன்றைக்கு வந்து நீங்க இருந்த பொழுதும் பேரிடர் நிதி கொடுக்கல, இப்பவும் கொடுக்கல, 2152 கோடி கொடுக்கல. உங்க கொள்கையும் இருமொழி கொள்கை தான் சொல்றாங்க. ஆனா உங்க இப்ப சேர்ந்திருக்கீங்கல்ல, பேசக்கூடாதா பேசக்கூடாதான்னா கூட்டணி அறிவிக்கப்பட்டதையே பக்கத்துல உட்கார்ந்துட்டு பேச முடியாத நிலைமையில் இருந்தவர் தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனா இன்னைக்கு காவல்துறை குறித்து அவர் சொல்லலாமா? தாராளமா சொல்லலாம். ஆனா பிரச்சனை என்ன, RTI சம்பந்தமா பேசுவீங்க, ஆனா ஒன்றிய அரசு நிதி கொடுக்காதது குறித்து நீங்க வாயே திறக்க மாட்டீங்கன்னா, கீழடிக்கு உங்க ஆட்சி காலத்துலதான் நிறுத்தப்பட்டது கீழடி அகழ்வாய்வு என்பது அன்னைக்கு. ஆனா அன்னைக்கு நீங்க தொடர்ந்தீங்க ஒன்றிய அகழ்வாய்வு மூலமா, நல்லது. இன்றைக்கு திமுக அரசு வந்து அதை தொடர்ச்சியா செய்யறாங்க, அங்க அருங்காட்சியகம் அமைச்சிருக்காங்க. அந்த கீழடி, அதாவது இன்னும் சொல்ல போனா நீங்கள் ஆட்சியில் இருந்த பொழுது ஒன்றிய அகழ்வாய்வுத்துறை மேற்கொண்ட ஒரு அறிக்கையை வெளியிட மாட்டேன் என்று இங்கே இருக்கிற தமிழ்நாட்டுக்கே வந்து ஒன்றிய கலாச்சாரத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் செகாவத் சொல்லிவிட்டு போகிறார். அது குறித்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறீங்க. இப்ப கூட்டணின்னு சொன்னவங்களுக்கு ஒரு கோபம் வருது இல்ல? இதே வந்து உங்க பூவை ஜெகன்மூர்த்தி வழக்குல இன்னைக்கு நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, ஏடிஜிபியை கைது பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கு, அவரை விசாரிங்கன்னு சொல்லியிருக்கு. ஆனா நீங்க யாருக்கு ஆதரவு அறிக்கை விடுறீங்க? காவல்துறை போல அந்த கட்சிக்காரங்க கூட மறிக்கிறாங்க. அது வந்து ஒரு ஒரு ஜாதி மறுப்பு திருமணம் சம்பந்தமான ஒரு பிரச்சனை. அதுல நீங்க யார் பக்கம் நின்றுக்கணும்? அப்ப அந்த மாதிரி உங்க கூட்டணி கட்சினா ஒரு மாதிரி அறிக்கை விடுறீங்க. சரி, வழக்கறிஞர் சக்கரவர்த்தி அவர்கள் கொல்லப்பட்டது வன்மையாக கண்டிக்கத்தக்கது, அது மாற்று கருத்தே இல்லை. ஆனா அந்த உடற்கூராய்வு அறிக்கையில துப்பாக்கி குண்டுகள் இருந்த உடனேயே அது கொலை வழக்காக மாற்றப்பட்டதா இல்லையா, கைது செய்யப்பட்டிருக்கிறார்களா இல்லையா, அதையும் நம்ம சேர்த்து தானே பார்க்கணும்.
ம் ம் ம்
அதுல பாஜக உங்க கூட்டணி கட்சியான பாஜக பிரமுகருடைய மகன் சம்பந்தப்பட்டிருக்காரு இன்னைக்கு அமைச்சர் சொல்லியிருக்காங்களா, அதையும் சேர்த்து நீங்க ஏன் இவ்வளவு பேசுறீங்கல்ல?
ம்
உங்க கூட்டணி கட்சி தானே ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்த பொழுது ஒரு பிரபல பல வழக்குகளிலே தொடர்புடைய ஒரு ரவுடி பகிரங்கமாக சேர்ந்தார்.
ம் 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 ம்
அடுத்து வெளியே வந்தவொடனே அவர் கட்சியை விட்டு நீக்கிறீங்க.
ம்
இதை பத்தியெல்லாம் நீங்க வாயே திறக்க மாட்டீங்க.
ம்
ஆனா நீங்க வந்து இது சம்பந்தமாக மட்டும் பேசுவது, அதைத்தான் நீங்க முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு, அமைச்சர்கள் பதில் சொல்லியிருக்கிறார்.
இல்ல, பொன்வில்சன் ஏதோ கேட்கணும்னு நினைக்கிறாரு, என்ன கேட்டுருங்க.
இல்லை ஐயா, அதாவது எடப்பாடியார் சொன்னதில் பாதி வந்து ஐயா சண்முகம் அவர்கள் சொன்னது.
ம் ம் ம்
அதை பற்றிய விமர்சனமே பேசாமல் நேரம் நம்ம பிஜேபி போயிடுறோம், பிஜேபின்னு போயிடுறோம்.
ம் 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 ம்
இது ஒன்று. இன்னொன்று, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணும்போது அந்த சக்கரவர்த்திக்கு ஏன் ஆக்சிடென்ட்னு ஃபைல் பண்ணீங்க?
ம்
அப்போது உடம்புல குண்டு காயம் பட்டது தெரியலையா?
ம் ம்
இது ஒரு கேள்வி. அடுத்தது, உடற்கூறாய்வில் குண்டு காயம் சொன்ன பிறகு அப்புறம் மர்டர்னு தான் ஃபைல் பண்ணோம், வேறு என்ன ஆப்ஷன் இருக்குது?
ம் சரி சரி.
அதுக்கு என்ன பாராட்டணும்? அடுத்தது என்ன சொல்கிறேன், மூன்றாவது, அப்போ பிஜேபி நிருபர் அதில் பிஜேபி ஆள் அதில் சம்மந்தப்பட்டிருக்காருன்னா அவரை பாதுகாப்பதற்காகத்தான் திமுக ஆக்சிடென்ட்னு முதல்ல ஃபைல் பண்ணிச்சா?
ம் சுருக்கமா. சரி, ஓகே.
இந்த கேள்வி வரும்ல.
திரு மதுக்கூர் ராமலிங்கம் சொல்லுங்க.
இல்ல, அது கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்ட பிறகுதானே அதன் பின்னால யார் இருக்காங்கிறதெல்லாம் தெரிய வந்தது.
சரி
சரி, நீங்க கேக்குறீங்கல்ல, சண்முகம் சொன்னாரு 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 திரும்ப திரும்ப சொல்றீங்களே, சண்முகம் ஒன்றிய அரசை கண்டித்து அவ்வளவு பேசுறாரு, அதை பத்தி நீங்க எதுவுமே வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க.
ம் ம் ம்
நாங்க வந்து திமுக அரசோடு இருக்கிற சில முரண்பாடுகளை சொல்லத்தான் செய்யறோம்.
ம் ம் ம்
இன்னும் சொல்ல போனா இப்ப நேற்றைக்கு கூட மதுரையில ஒரு காவல் நிலையம் சூறையாடப்பட்டது, அதுல 2 பேரை கைது பண்ணாங்க.
ம் ம்
உடனடியாக அவங்களுக்கு 2 பேருக்கும் மாவு கட்டு போடுறாங்க. இதை நாங்க ஏற்கல.
ம்
இதை வந்து காவல்துறை அந்த நடவடிக்கை எடுக்கக்கூடாது, நீதிமன்றம் மூலமாகத்தான், யாராக இருந்தாலும் சரி.
ம் சரி.
இது என்னன்னா, இவங்க உடனே சண்முகம் வந்து 80% ஒன்றிய அரசை குறை சொல்றாரு, திமுக அரசு மீதான சில விமர்சனங்களை முன்வைக்கத்தான் செய்யறோம், அது இயல்பானது.
ம் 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 ம்
ஆனா நீங்க ஒன்றிய அரசு குறித்து எது நடந்தாலும் வாயே திறக்க மாட்டேங்கிறீங்களே.
ம் ம்
எந்த எப்ப கூட்டணியை உங்க அமித்ஷா அறிவிக்கிற பொழுது கூட வாயை மூடிக்கொண்டிருந்து விட்டு ஒன்றிய அரசு கொண்டு வந்த எல்லா சட்ட மசோதாக்களுக்கும் ஆதரவு தெரிவித்து விட்டு இப்ப இவ்வளவு பேசுறீங்களே, இவ்வளவு பக்கம் பக்கமா அறிக்கை விடுறீங்களே, ஏன் அந்த பக்கம் மென்மையா கூட பேச மாட்டேங்கிறதா என்னுடைய கேள்வி.
ம் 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 சரி, அது நியாயமான கேள்விதான், நீங்க ஒரு அரசியல் கட்சியா கேட்கறது. ஆனா சண்முகம் சொன்னால் அது வந்து ஜனநாயகம், உட்கட்சியில் இருக்கக்கூடிய வந்து ஒரு ஒரு கூட்டணி தர்மத்தை மீறாத ஒரு செயல் அப்படிங்கிற வகையில் அது பார்க்கணும். அதே கருத்தை எதிர்க்கட்சி தலைவர் சொன்னா அது அறவே காட்டுத்தனம், இல்ல அரசியல் செய்யறாரு, ஏன் அங்க கேட்க மாட்டாரா டெல்லியில அப்படிங்கிறதுக்கு என்ன வேறுபாட்டை நீங்க உணர்த்தணும்னு நினைக்கிறீங்க? இது ரெண்டுக்கு என்ன வேறுபாடு? ரெண்டும் ஒரே கருத்து தானே?
இல்ல, நாங்களும் திமுக கடந்த தேர்தலில் கொடுத்த சில வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்கிறோம்.
சரி.
அது குறிப்பாக மாதந்தோறும் மின் கணக்கீடு உள்ளிட்ட சிலவற்றை. ஆனால் திமுக எதுவுமே செய்யவில்லை என்று இவர்கள் சொல்வது உண்மை இல்லை. இப்ப பல விஷயங்கள் நடந்திருக்கு. நீங்க அதிமுக ஆட்சியில் இருக்கிற பொழுதுதான் தமிழ்நாட்டுல தமிழே தெரியாம டிஎன்பிஎஸ்சி எழுதலான்னு ஒரு சட்டத்தை போட்டு போனீங்க. திமுக வந்து மாத்தலையா? இன்னைக்கு அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவர்களுக்கு நான் முதல்வர் திட்டம், இதை நல்ல திட்டங்கள் வருகிற பொழுது வரவேற்கிறோம், சில விமர்சனங்களை தோழமையா சுட்டி காட்டுறோம். ஆனா அந்த தைரியம் கூட உங்களுக்கு இல்லையேங்கிறதா எங்களுடைய கேள்வி. எதையாவது பிஜேபி சொன்ன உண்மையாவது திரு எடப்பாடி கேளடி ஆகட்டும், அல்லது நமக்கு நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாட்டுக்கு தானே நிதி தரணும், அது எதுல அது சாக்கு போக்கு சொல்லாமல் ஏங்க தமிழ்நாட்டுக்கு பள்ளி பிள்ளைகளுக்கு பணமே கொடுக்காம இருக்கிறது சாக்கு போக்கா? திரும்பி ஸ்ரீ சக்கரவர்த்தியுடைய கொலைக்கு சம்பந்தமா கேட்டாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, அதை மூடி மறைக்கணும்னா அந்த பிரேத கூராய்வு அறிக்கையை வெளியே சொல்லாம இருக்கணும்ல. செய்தி உடனேயே நீங்க எத்தனை சாத்தான்குளத்துல அவ்வளவு வந்த பிறகு இதய நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் சொன்னவர்தானே இன்றைக்கு இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி. நீதிமன்றத்துக்கு போய் அது வழக்கு கொலை வழக்காக மாற்றப்பட்டிருக்கு. அரசாங்கமே தானே இந்த கொலை வழக்கா மாற்றி இருக்கு. அதைத்தான் நாங்க சொல்றோம். சரி, சொல்ல வேண்டியதை சொல்லுவோம். அதே நேரத்தில் நீங்க தமிழ்நாட்டு நலன் சார்ந்து பேசுறதுன்னு தான் நாங்க சொல்றோம்.
சரி,
மரியாதைக்குரிய எதிர்கட்சி தலைவர் அவர்களே.
சரி, திரு மதுக்கூர் ராமலிங்கம், உங்களுடைய நிறைவு பார்வை, வாக்குறுதிகள் அடுத்த கட்டமா கூட்டணி தொடர்பாக நடக்கக்கூடிய இந்த மாதிரியான பரஸ்பர விமர்சனங்கள் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் நினைக்கிறேன்?
ஐயா பெருமாள்மணி அவர்கள் பேசுகிற பொழுது எடப்பாடியாருடைய அறிக்கையிலிருந்து பெட்டி மோகம் அப்படிங்கிற வார்த்தையை ரொம்ப குறிப்பிட்டு சொன்னாரு. அவங்க ஆட்சியில பெட்டி வேகமாக மாறுனுச்சு. அந்த வேகமாக மாறிய பெட்டிகளினுடைய விளைவுதான் அவர்கள் வந்து ஒன்றிய புலனாய்வு அமைப்புகளை வைத்து இவர்களுக்கு கொடுத்த நெருக்கடி தான் இன்றைக்கு கூட்டணிக்கு போக காரணம். ஐயா கூட சொன்னாரு, யார் பச்சை துண்டு, யார் விவசாயி அப்படின்னு. அதெல்லாம் மறந்துட முடியாது. மோடி அரசாங்கம் கொண்டு வந்த 3 வேளாண்மை சட்டங்களை கை காலை எல்லாத்தையும் தூக்கி ஆதரிச்சது அன்றைக்கு இருந்த அதிமுக. இதே விவசாயி விவசாயி என்று மூச்சுக்கு 300 தடவை சொல்கிற திரு எடப்பாடி பழனிசாமி தான் அன்னைக்கு சொன்னாரு, பாஜகவே கைவிட்டாலும் இதை நான் ஆதரிப்பேன்னு. பிறகு பிஜேபி அதை கைவிட்டுருச்சு. இப்ப அதை பத்தி பேச்சே கிடையாது. அந்த வேளாண் சட்டம் மட்டும் வந்திருந்தா விவசாயிகள் கையிலிருந்து கார்பரேட்டுகளுக்கு முழுமையாக விவசாயம் போயிருக்கும் என்பது ஒன்று. அந்த விவசாய சட்டத்தை ஆதரிச்சவர் தான் இவர். நான் என்ன கேக்குறேன்னா, அப்படி என்ன நீங்க ஜெயலலிதா அம்மா ஆட்சியை கூட விடுங்க, இவங்க எடப்பாடி பழனிசாமி ஆட்சி என்ன அவ்வளவு புனிதமான ஆட்சியா நீங்க நடத்துறீங்க? இதே பிஜேபியோட கூட்டணி இருக்கிறப்ப தலைமைச் செயலகத்துல குட்கா ஊழல் தொடர்பா விசாரணை நடந்ததா இல்லையா?
அந்த வந்து ஆளுநரை வச்சு எதுக்கெடுத்தாலும் இப்ப ஆளுநர் கையெழுத்து போடாம இருக்கிறவரு இந்த அமைச்சர்கள் மீதான குற்றச்சாட்டுல பயில கையெழுத்து போடல.
ம்
அது வந்து உங்க தலைக்கு மேல கத்தி மாதிரி தொங்கிக்கிட்டு இருக்கு.
ம்
அதை வச்சுதான் மிரட்டி இப்போ உங்களை கூட்டணியில சேர்த்திருக்காங்க.
ம்
அதுக்கு நான் என்ன கேட்கிறேன், ஒரு எதிர்கட்சி தலைவரை இப்ப பேசுறான்னு சொல்றீங்கல்ல, அவ்வளவு செல்வாக்கு இருந்தா அதிமுக எந்த இடைத்தேர்தல் ஈரோட்டுல போட்டி போட்டீங்களா, விக்கிரவாண்டியில போட்டி போட்டீங்களா?
ம்
அப்பெல்லாம் எந்த தேர்தலையுமே அப்ப போட்டி போட மாட்டீங்க, பிஜேபி எதிர்த்து பேச மாட்டீங்க, தமிழ்நாட்டு உரிமைக்கு குரல் கொடுக்க மாட்டீங்க.
ம் ம்
மோடியா லேடியான்னு உங்க அம்மா கேட்டாங்க.
ம்
அதன் பிறகு நீங்க என்னங்க இப்ப எத்தனை பேருக்கு ஜெயலலிதா படத்தை பையிலிருந்து எடுத்துட்டு மோடி படத்தை வைத்துக் கொண்ட அதிமுக உண்டா இல்லையா? உங்க கட்சி இப்ப இன்னைக்கு அமைஞ்சிருக்க கூட்டணி என்பது தொடர்ந்து சொல்றாங்க, எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கூட்டணி ஆட்சியா, பிஜேபி தலைமையில் கூட்டணி ஆட்சியா அப்படின்னு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. நான் என்ன கேட்கிறேன்னா, அது யாரு முதலமைச்சருங்கிறது பிரச்சனை இல்லை. ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி என்பது வேறு. இப்ப வந்து பாஜகவுக்குள்ளே அகப்பட்டு தவிக்கிற அதிமுகவை தான் இன்றைக்கு பிஜேபி வழிநடத்தி கொண்டிருக்கிறது. அதனாலதான் உங்களை கூட்டணி கட்சிகள் பாமக பத்தி உங்களால பேச முடியல. அதே போல என்ன கூட்டணி இப்ப என்ன பலம் வந்துருச்சு, பிஜேபி உங்களை எல்லாம் நெருக்கி தான் உள்ள கொண்டு வந்திருக்காங்கிறத உங்களுடைய அந்த இருண்ட முகத்திலிருந்தே தெரிந்து கொள்ள முடிகிறதுங்கிறது தான். ஊழலை பத்தி எல்லாம் அதிமுக பேசுறது தான் சரி கிடையாதுங்கிறது தான்.
சரி, நன்றி மட்டும்.
இல்ல இல்ல, அன்றைக்கு இவரு பேசுறாருல, அன்றைக்கு திமுக எதிர்கட்சியாக இருந்த பொழுது ஆளுநரை கண்டித்து போராட்டம் நடத்தியதா இல்லையா?
ம் ம் ம்
தமிழ்நாட்டு உரிமை பாதிக்கப்பட்ட பொழுது நீங்க ஆளுநருக்கு எதிராக முழக்கம் செய்ய வேண்டாம், ஒரு முணுமுணுப்பாவது அதிமுக
ம் ம் ம்
இல்ல நான் கேட்ட கேள்வி வந்து அந்த
செஞ்சிருக்கா?
சரி சரி,
நீங்க வந்து
15 கோடி ரூபாய்
ரைட் ரைட்,
ஆளுநர் மாளிகையில போய் டீ சாப்பிடறதா
10 கோடி ரூபாய் கம்யூனிஸ்டுகள் வாங்கின
சரி,
சரியா இருக்கு
விஷயம்,
நீங்க அது மட்டும் கேட்கல,
தவிர, அதே
ரைட் ரைட்,
அந்த கேள்விக்கு
நிறைய கேட்டிருக்கீங்க, எல்லாத்துக்கும்
போல என்னங்க
பதில் சொல்லுங்க.
பதில் சொல்லிடலாம், இருங்க.
இதுக்கு முக்கியமா சொல்லுங்க.
நீங்க
ஏன்னா அவர் பத்தியும்
சரி, இருங்க, அவர்
எங்க
சொன்னார், அதுக்காக சொல்றேன்.
முடிச்சிடும். ரைட் ரைட்,
அன்னைக்கு தேர்தல் ஆணையம் சொல்லித்தாங்க கட்சிக்கு கொடுத்தது.
ம்
நீங்க என்ன அதிமுக ஊழலுக்கெல்லாம் அப்பாற்பட்ட கட்சியா? ஊழல்னா எப்படி இருக்குங்கிறத ஜெயலலிதா எடப்பாடி பழனிசாமி காலத்துல எத்தனை பாலங்கள் எத்தனை சம்பந்திக்கு என்னென்ன கொடுத்தீங்கிறதெல்லாம் தெரியாதா?
சரி
இல்ல இப்ப நான் எங்கேயாவது
ஏதோ திடீர்னு வார்த்தைக்கு பிடிச்ச மாதிரி
சரி
அதிமுக புனிதமான கட்சி எங்கேயாவது நான் இங்க சொன்னா
பேசுறீங்க. அதே போல இன்றைக்கு
நான்
சரி,
என்னன்னா,
அப்ப நீங்க
பதில்ன்றது அதான், நீங்க கேள்வி
நன்றி நன்றி
சொல்றது பூரா
நேரடியா பதில்
தலையிட்டதா
இப்ப
சொல்லணும்ல.
நன்றி.
நீங்க
உங்களை பேச
வாயை
இருங்க
நேரடியா பதில்
திறக்கிறதா கமலஹாசன் சொல்லுவாரு,
இருங்க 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 இருங்க
ஊழலை பற்றி பேசுவதற்கு
அவனை நிறுத்த சொல்லு, நான் நிறுத்துறேன் அப்படின்பாரு.
இருங்க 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 இருங்க, அவர் முடிச்சிட்டோம்.
அதே போல நீங்க ராஜமன்னார்
அப்ப இப்படியே நீங்க மாத்தி மாத்தி பண்ணீங்கன்னா
சரி இருங்க,
கமிட்டி மட்டும்தான்
மக்களுக்கு என்னைக்கு நல்ல ஆட்சி கிடைக்கிறது?
சரி இருங்க
திமுக
அவங்க
இருங்க இருங்க
அமைச்சிச்சு.
பண்ணாங்கிறத பதிவு பண்ணுங்க,
யார் மக்களுக்கு
ராஜமன்னார் குழு மட்டும்தான்
அவங்க
நல்லாட்சி கொடுக்க போறீங்க?
இருங்கங்க, அவர்
பண்ணாங்கிறத பதிவு பண்ணுங்க.
அமைச்சது.
பிரதமர்
அன்னைக்கு சர்க்காரியா குழு அமைச்ச அவரே பேசிட்டு போக யாரையும் பேச விடாம அவரே பேசிக்கிட்டு இருந்தாருன்னா அவரை தனி நேர்காணலா எடுங்க.
நேரலையில இருக்கார். ரைட், சரி சொல்லுங்க மதுக்கூர், சொல்லுங்க சொல்லுங்க மதுக்கூர், மதுக்கூர் சொல்லுங்க சொல்லுங்க மதுக்கூர்
அவர் கேட்கிறாரு, பதில் சொன்னா கூடவே பேசிக்கிட்டு தான் எப்படி
சொல்லுங்க,
அவரே சொல்ல சொல்லுங்க எல்லாத்தையுமே.
சொல்லிருங்க.
இல்ல இல்ல நீங்க சொல்லுங்க, முக்கியமான கேள்வி எல்லாம் கேட்டிருக்கேன், நீங்க பதில் சொல்லுங்க, நான் வெயிட்
நீங்க முடிங்க, நீங்க முடிங்க, நீங்க முடிங்க.
இல்லங்க, ராஜமன்னார் குழு மட்டும்தான் நீ திமுக ஆட்சியில் இருந்த பொழுது அமைத்தது.
பண்றேன்.
சரி,
பிறகு வந்து பூஞ்சி கமிட்டி எல்லாம் இவங்க திமுக ஒண்ணும் அமைக்கல.
ம்
நான் என்ன கேட்கிறேன்னா, இவ்வளவு தூரம் கேட்கிறீங்க திமுக செய்யலன்னு சொல்லுகிற பொழுது நீங்க என்ன செஞ்சீங்க? இன்னைக்கு மாநில உரிமைகள் இந்த அளவுக்கு பறிபோகிற பொழுது வாய் மூடி மௌனமாக இருக்கிற அதிமுக, இது என்ன இதனுடைய பிரச்சனை? நான் கேட்ட கீழடியை பத்தி வாய் திறக்க மாட்டேங்கிறீங்க, ஏன் அறிக்கையை தர முடியாதுன்னு சொல்ல பொழுது உங்களுக்கு கோபம் வராதா?
ரைட் ரைட், ஓகே ஓகே,
மும்மொழியை ஏற்கிறதுனா கல்விக்கு நிதி தர மாட்டோம் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு கோபம் வராதா?
நன்றி.
அப்படி என்ன அப்படின்னா, நீங்க பண்ண ஊழல் வழக்குகளை பூரா அவங்க வச்சுக்கிட்டு மிரட்டி இருக்காங்க, அதனால கூட்டணி சேர்ந்திருக்கீங்களே தவிர ஆளுநருடைய தயவுலதான் ஆட்சி நடத்துனீங்க.
சரி
இன்னைக்கு ஆளுநருடைய இதுலதான் குருமூர்த்தி பார்த்த பிறகுதான் உங்க கூட்டணியை தீர்மானிக்க கொள்கை கிடையாது. குருமூர்த்தி போன்றவர்கள் அதிகார தரகர்கள் தான் உங்க ஆட்சியை நீ கூட்டணியை தீர்மானிச்சிருக்காங்கிறது தான்.
சரி, இல்ல தனிப்பட்ட விமர்சனங்கள் வேண்டாம். சரி சரி சரி, ஓகே, நன்றி.
குருமூர்த்தி என்ன கொள்கை அடிப்படையில் அதிமுகவும் பாஜக
சரி சரி சரி,
இல்ல.
பிடிச்சு வச்சாரு?
நன்றி நன்றி நன்றி.
இல்ல.